தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலியான இடத்தை நிரப்ப பா ரஞ்சித் பலே ஸ்கெட்ச், பிற அமைப்பு நடத்தும் பேரணிக்கு விசிகவினர் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோழர் திருமாவர் வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்காரு. அதாவது மறைந்த ஆம்ஸ்ட்ராங், அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்து சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலே அந்த கட்சியில், அதாவது தேசிய கட்சியில மாநில தலைவராக இருந்திருக்கிறாரு. அவரோட செயல்பாடு ரொம்ப ஒருத்தர் கூட குறை சொல்ல முடியாது. எந்த ஒரு சமுதாயத்தையும் அவர் வந்து இழிவா பேசியிருக்க மாட்டாரு. எல்லா சமுதாயத்தையும் ஒருங்கிணைக்கணும், தமிழ் சமுதாயம் ஒன்றுபட்டால் இங்க தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகளுக்கு வேலையே கிடையாது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருப்பாரு. நிறைய மேடையில பேசியிருப்பாரு. நீங்க எல்லாருமே இந்த காணொலியை பார்க்குற அத்தனை பேருமே கண்டிப்பா பார்த்துருப்பீங்க அவரோட வீடியோவை. இதுல தான் அதாவது அவரோட கொலை நடந்த பிறகு அடுத்தடுத்து பல கட்சிகளோட முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து கைதாயிட்டு இருக்கிறாங்க. நிறைய கட்சிங்க அதுல இன்க்ளூட் ஆயிருக்கிறாங்க. அதாவது குறிப்பா திமுக உட்பட அதுல இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க. இப்போ இதுல தான் முக்கியமான விஷயமே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. அதாவது பாத்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர் வந்து அவரோட இறப்புக்கு பிறகு தோழர் திருமா அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் சந்திக்கிறாரு. அவர் சந்திக்கும் போது அதாவது என்ன சொல்றாருன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. நீங்க கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிபிஐ விசாரணை வேணும், இதுல வந்து உண்மை குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும், க அதாவது சரணடைஞ்சவங்க அவங்க மட்டும் அது குற்றவாளி கிடையாது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு புலன் விசாரணை செஞ்சு இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்தார் இல்லையா? ஆனா அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சு இப்போ என்ன பேசுறாரு, சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான், அதாவது நேரலையில ஃபேஸ்புக் நேரலையில பேசுறாரு. அவங்களோட தொண்டர்களுக்கு, அதாவது விசிகவினர் தொண்டர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாரு. அழைப்புன்றதை விட கட்டளையிடுறார், கட்டளையிடுறாருன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா, பிற அமைப்புகள் நடத்தும், அதாவது மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவரோட நினைவு நினைவு அஞ்சலிக்கு பிற அமைப்புகள் நடத்தும் அமைதி பேரணி ஊர்வலமா வர்றது, அந்த மாதிரி அமைப்பு நடத்துறாங்க. அந்த அமைப்புகள்ல வந்து விசிகவினர் கலந்துக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. விசிகனா விசிகவினர் கலந்துக்கூடாது அப்படின்னா யார் அந்த அமைப்பு நடத்துறாங்க?
இங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பா ரஞ்சித், இயக்குனர் பா ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்பவுமே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அவர் உறுதியா நிற்கிறார், அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொன்னு கூடுதல் விஷயம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில அதாவது தொடக்க முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து உறுதியா இருக்கிறாரு. யார் குற்றவாளியா இருந்தாலும் அவங்கள உட அவங்கள வந்து கைது பண்ணணும், இதுல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அவரு வந்து ஒரு யதார்த்தமா, அதாவது தாழ்த்தப்பட்ட சமுதாய தலைவர் இறந்திருக்கிறாரு, அந்த சமுதாய தலைவருக்கு நாம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊர்வலமா அமைதி பேரணி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடத்துறாரு. அப்ப அதை நடத்தும் போது எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் கலந்துக்கிட்டா நல்லது தானே, இதுல என்ன மாறிட போயிட போகுது? கட்சியில இவருக்கு தோழ திருமாவளவன் அவர் என்ன சொல்றாருன்னா, இதன் மூலம் அதாவது பிற அமைப்புகள் நடத்தும் அந்த பேரணியில் விசிகவினர் கலந்து கொண்டால் என்ன நடக்கும், அவங்க வந்து தேவையில்லாம திமுகவை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணுவாங்க. அப்படி விமர்சனம் பண்ணும் பட்சத்துல தேவையில்லாத விசிகவினர் மீது பழி போட வாய்ப்பு இருக்குது அப்படின்றாரு. சரி, ரைட்டு. அவங்க ஆள்ற கட்சி யாரு? திமுக தான். அதுல கைதானவங்களும் ஒரு ஆள் திமுகவுல ஒரு நபர் கைதாயிருக்கிறாங்க சரணடைஞ்சு. அப்போ அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க கூடாதுன்றீங்களா? அப்போ அந்த கேட்கிற கூட்டத்துல நம்ம போகக்கூடாதுன்றீங்களா? இங்கதான் கேள்வியே எழுது. சரி, அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த அமைப்புக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றீங்கன்னா, அவங்க வந்து திமுகவை எதிர்த்து க போராடினாங்கன்னா நமக்கு தேவையில்லாத தலைவலி வரும், கூட்டணியில பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? அல்லது அந்த திமுக நபருங்களும் அதுல இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, நீங்க தேவையில்லாம ப்ரெஷர் பண்ணீங்கன்னா கூட்டணியில இருந்தே கட்சிகள் எல்லாமே போராட ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ இது பெரிய விஷயமா இருக்குது அப்படின்றது வந்து மாறிடும், திமுக அரசுக்கு வந்து பெரிய தலைவலியை உருவாக்கும். அதனால ஒருவேளை தலைமை திமுக தலைமையில இருந்து உங்களுக்கு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதோ அப்படின்ற சந்தேகம் எழுது இல்லையா? அப்போ ஒரு அமைதி பேரணி நீலம் அமைப்புன்னு சொல்லிட்டு, நீலம் பண்பாட்டு அமைப்புன்னு சொல்லிட்டு ரஞ்சித் அவர் வந்து நடத்திட்டு அந்த அமைப்பு மூலியமா நடத்துறாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம் ஃபுல்லா ஒன்றிணைஞ்சு செய்யும் போது அந்த வலிமையை காட்டும். இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்க போகுது? இதுல அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, பா ரஞ்சித் ரொம்ப இன்வால்மெண்டா இப்போ இந்த விஷயத்துல ஆயிட்டு இருக்காரு.
தோழர் திருமா அவருக்கு வந்து பா ரஞ்சித் எங்கே ஒரு கட்சியை உருவாக்கி விடுவாரோ, அல்லது விட்ட இடத்தை, அதாவது இது பேசப்பட்ட பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு இப்போதைக்கு. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியில இப்ப மாநில தலைவர் அவர் காலியானதுனால அந்த இடத்தை யார் நிரப்ப போறாங்க? ஒருவேளை இவங்க அந்த இடத்தை நிரப்பிட்டால், பா ரஞ்சித்துக்கு ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பு கொடுத்து விட்டா அப்போ விசிகாவில இருந்து நிறைய அந்த அனுதாபிகளா பா ரஞ்சித் வந்து விருப்பப்பட்டு போறவங்களாம் வந்து நிறைய அதுக்கு போயிடுவாங்க. அப்படி போகும்போது நம்மளோட வலிமை குறைஞ்சிடும், நம்மளோட வலிமைனா விசிகாவுடைய வலிமை குறைஞ்சிடும் அப்படின்னு தோழர் திருமா எதிர்பார்க்கிறாரோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. எது எப்படியோ, ஆனால் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அது எவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் அல்லது தொழிலதிபர்களாக இருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா கீழே கமெண்ட்ல ஏன் பிடிக்கல அப்படின்றதையும் சொல்லிட்டு போங்க. அப்புறம் நான் எப்படி பேசணும், நான் பேசுனது ஏதாவது தவறு இருந்தாலும் அதை சுட்டி காட்டுங்க. அடுத்த வீடியோவில் நான் சரி பண்ணிக்குவேன். நன்றி, வணக்கம்.